அதன் முதல் கருத்துரையாளராக நமது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநகர் மாவட்ட செயலாளர் எம் முத்துவளவன் அவர்கள் இப்பொழுது கருத்துரையாற்ற வருகிறார்கள்.
ஜெய் பீம், அல்லாஹு அக்பர். இந்த அருமையான ஒரு கருத்தரங்கை நெறிப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு தாத்தாமார்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த நிகழ்விலே வருகை தந்து இந்த வக்பு திருத்தச் சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன பொதுக்கூட்டத்தினுடைய தோழமை இயக்கத்தை சார்ந்த தோழர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு தோழர் சடையப்பன் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு தோழர் ஸ்ரீராம் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாநகர் மாவட்ட தலைவர் அன்பு அண்ணன் சங்கரபாண்டியன் அவர்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு தாத்தா ஃபாரூக் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு தாத்தா கே எம் ஏ நிஜாம் அவர்களே, மற்றும் திரளாக கூடியிருக்கக்கூடிய தோழர்களே, எங்களுடைய சட்ட உரிமைகளுக்காக போராடக்கூடிய இந்த வக்பு சட்டத்தை உட்கூறுகளை எப்படியெல்லாம் இந்த bjp அரசு இஸ்லாமிய தொப்புள் கொடி உறவுகளை உடைக்க வேண்டும், சிதைக்க வேண்டும், அந்நியப்படுத்த வேண்டும் என்கின்ற குறிக்கோளோடு இந்த சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்கின்ற அடிப்படையில் எனக்கு பின்னால் பேச இருக்கக்கூடிய சட்ட போராளி அன்பு தாத்தா காயல் அகமது சாஹிப் அவர்களே மற்றும் திரளாக கூடியிருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவுகள் அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வக்பு திருத்தச் சட்டம் என்பது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நம்முடைய தொப்புள் கொடி உறவான இஸ்லாமியர்களை அந்நியப்படுத்த வேண்டும், அவர்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்து இந்த நாட்டினுடைய இரண்டாம் தர குடிமக்களாக்க குடிமக்களாக ஆக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த சட்டம் தற்போது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இதற்கு முன்னாக சிஏஏ, என்ஆர்சி போன்ற சட்டங்களை கொண்டு வந்து மக்களை எப்படியாவது இவர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்கிவிடலாம், இவர்களை அந்நியப்படுத்தி விடலாம் என்கின்ற அடிப்படையில் இவர்கள் பல்வேறு சட்டங்களை கொண்டு வந்தார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி இருபது போன்ற காலங்களிலே தொடர்ந்து நாடு தழுவிய அளவிலே போராட்டங்கள் நடைபெற்றது. அந்த சட்டம் அப்படியே கிடப்பில் நீர்த்து போக செய்ய ஒரு அந்த போராட்டம் நமக்கு உதவியாக இருந்தது. அதற்கு பின்னால் corona போன்ற பெரும் தொற்று இருக்கிற காரணத்தினால் அந்த போராட்டங்கள் அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டது. இப்பொழுது அந்த சட்டத்தை விட்டுவிட்டு இந்த வக்பு திருத்த சட்டத்தை கடந்த சில நாட்களுக்கு முன்பாக இந்த bjp பாசிச அரசு இதை நிறைவேற்றியிருக்கிறது. இந்த சட்டத்தினுடைய நோக்கம் என்பது கிட்டத்தட்ட இஸ்லாமிய பெருங்குடி மக்களை அந்நியப்படுத்த வேண்டும், கல்வி உரிமைகளை பறிக்க வேண்டும், அவர்களை ஒவ்வொரு நாளும் கையேந்தும் நிலைக்கு தள்ளப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு சட்ட ஒரு சட்டத்திலே திருத்தம் என்று சொன்னால் ஒரு திருத்தம், இரண்டு திருத்தம், அதிகபட்சமாக ஒரு பத்து திருத்தங்களை நாம் கொண்டு செல்லலாம். அது மக்களுடைய நலன்களுக்காக திருத்தப்பட வேண்டும். ஆனால் இது முழுக்க முழுக்க இந்த மக்களுடைய எதிர்காலத்தை பாழ்படுத்தும் விதமாக கிட்டத்தட்ட நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட திருத்தங்களை இந்த bjp அரசு கொண்டு வந்திருக்கின்றது. வக்பு சொத்து என்பது அல்லாஹ்வுடைய சொத்து, இறை சொத்து. உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமியர்களும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமியர்களும் கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு என்னுடைய சொத்து அவர்களுக்கு பங்களிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில், பயன்படப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அவர்கள் தானாக முன்வந்து அவர்கள் இந்த பள்ளிவாசலுக்கோ அல்லாவின் பெயரால் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சொத்தை இவர்கள் அடையாளம் கண்டு, நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அந்த சொத்தை அடையாளம் கண்டு எப்படியாவது பிடுங்கி இவர்களை அந்நியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த திட்டத்தை திருத்தியிருக்கிறார்கள். நீங்கள் குறிப்பாக கிறிஸ்தவத்திலே இருக்குன்னு சொன்னால் கிறிஸ்தவத்திலே இருக்கக்கூடிய அனைத்து சொத்துக்களும் அதிகமாக இருக்கின்றது. அதே போல இந்து அறநிலையத்துறையிலே இருக்கக்கூடிய சொத்துக்கள் ஏராளமாக இருக்கின்றது. அதிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதிகமாக மோசடிகள் நடந்து கொண்டே இருக்கின்றது. அதிகமாக அவர்கள் பயன்பெறுவார்கள். ஆனால் அந்த பயன்பெறக்கூடிய அந்த வருமானத்திலே அரசுக்கு வரி செலுத்துவதற்கு அவர்கள் கள்ளக்கணக்கை காட்டுவார்கள், திருட்டுத்தனமான கணக்குகளை காட்டி அந்த சொத்துக்களை அபகரிப்பார்கள். அப்படிப்பட்ட நபர்களையெல்லாம் விட்டுவிட்டு உண்மையாக ஐந்து நேரம் தொழுகை தொழுகக்கூடிய இந்த அல்லாவிற்கு உண்மையாக இருக்கக்கூடிய நமது தொப்புள் கொடி உறவுகளை இவர்கள் இந்த bjp அரசு திட்டமிட்டு சிதைத்து ஒடுக்கு ஒடுக்குகிறார்கள். இவர்கள் ஐந்து நேரமும் இவர்கள் ஒருவரை ஐந்து நேரம் பார்க்கிறார்களே, ஒரு நாளுக்கு ஐந்து முறை பார்க்கிறார்கள். எந்த எந்த ஒரு சமூகத்திலேயும் இப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாடு இருக்காது. கிறிஸ்தவர்களின் பார்த்து சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஆனால் ஒரு நாளுக்கு ஐந்து முறை இந்த இஸ்லாமிய தொப்புள் கொடி உறவுகள் ஒரு நபரை பார்க்கிறார்கள். இங்கே ஒரு யூனிட்டி இருக்கிறது, அமைப்பாய் திரள்வோம் என்கின்ற அடிப்படையில் இந்த கோட்பாடு இருக்கின்றது. இதனை சிதைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக, ஒரு கருப்பு சட்டமாக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த அரசு இவர்களை எப்படியாவது திருத்திவிட வேண்டும், உடைத்து விட வேண்டும், உடைத்து இவர்களை அந்நியாட்டு மக்களாக ஆக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இவர்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்த அன்றே முதல் குரலாக பார்லிமெண்டிலே, நாடாளுமன்றத்திலே குரல் கொடுத்தார். இந்த சட்டம் முழுவதையும் நாங்கள் முழுமையாக எதிர்க்கிறோம் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையிலே நாடு தழுவிய அளவிலே கடந்த இரண்டாம் தேதி அன்று tamilnadu முழுவதும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து பத்தாம் தேதி நாட்டிலே முதல் ஒரு குரலாக தமிழ்நாட்டினுடைய ஒரு முன்மாதிரியாக tirunelveli மாவட்டத்திலிருந்து அனைத்து கட்சியின் சார்பிலே இந்த வக்பு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லி அனைத்து கட்சியின் சார்பிலேயும் நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னறிப்படையிலே இந்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி இந்த வ வக்பு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் bjp அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இதை தொடர்ந்து இந்த சட்டத்தை முழுமையாக திரும்ப பெறும் வரை இந்த போராட்டம் தொடரும். அதற்கு விடுதலை சிறுத்தைகள் முழுமையாக தாத்தாமார்களுக்கு உறுதுணையாக நிற்போம் என்று சொல்லி பேச வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.